சிம்மம், இந்த நேரத்தில் உத்தியோகம் மற்றும் வியாபாரத்துடன் தொடர்புடைய அனைத்து விஷயங்களுமே சுவாரஸ்யமாகவும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் இருக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் உங்கள் குடும்பத்தினருடன் ஏற்பட்ட தவறான புரிதல்கள் ஒரு நண்பரின் உதவியால் சீரமைக்கப்படும். மேலும் அவர்களுடனான உங்கள் உறவுகள் மீட்டெடுக்கப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் சில முக்கியமான குடும்ப பொறுப்புகள் உங்களுக்கு சுமையாக இருக்கலாம். இவை அனைத்திற்கும் மேலாக பருவகால மாற்றங்கள் அல்லது நாள்பட்ட நோய்களும் தோன்றுவதால் உடலில் வலி ஏற்படும். உங்கள் ரொமான்டிக் கனெக்ஷனை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் காதல் துணையுடன் வலுவான பிணைப்பை அனுபவிப்பீர்கள். திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் பெற்றோர் உட்பட உங்கள் சீனியர்கள் என அனைவரிடமிருந்தும் முழுமையான ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். இளைஞர்களின் பெரும்பாலான நேரம் கேளிக்கைகளிலும் பிக்னிக்குகளில் கலந்து கொள்வதிலும் செலவிடப்படும். இரண்டாவது பகுதி உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாகவும் சோர்வாகவும் இருக்கலாம்.